வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் நடிகர் விஜய் இன்றைக்கு ஈரோட்டில் ஒரு மக்கள் சந்திப்புங்கிற பேர்ல ஒரு கூட்டம் நடத்தினாரு. அதுல வழக்கத்துக்கு மாறா முப்பது நிமிஷம் பேசிட்டார். விஜயோட பேச்சை பத்தி சொல்ல தேவையில்லை, அந்த பேச்சு வடிவம் எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். எந்த ஊருக்கு போறாரோ அந்த ஊர்ல என்ன பிரபல்யமோ அதை அந்த ஊர் மக்களுக்கு வந்து புதிய செய்தி போல சொல்லுவார். இப்ப திருநெல்வேலிக்கு போறாரு அப்படின்னா இந்த ஊர்ல அல்வா ஃபேமஸ் அப்படின்னு புதிய செய்தி போல அங்க ஒப்பிப்பாப்புல. அப்புறம் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் அதை ரெண்டு வரி தொட்டுக்குவாப்புல. அப்புறம் அந்த ஊர்ல வந்து நிறைவேற்றப்படாம இருக்கக்கூடிய தேர்தல் வாக்குறுதி அதை ரெண்டு வரி தொட்டுக்குவாப்புல. அப்புறம் அந்த ஊர்ல ஏதாவது பெரிய தலைவர் பெருமக்கள் வாழ்ந்திருந்தாங்கன்னா அவங்கள பத்தி ரெண்டு வரி பேசுவாப்புல. அதுக்கு அப்புறம் என்னை பத்தி இப்படி சொல்றாங்க, அப்படி சொல்றாங்க, கதறாங்க, பதறாங்க, கண்ணீர் வடிக்கிறாங்க, ஒப்பாரி வைக்கிறாங்க அப்படின்னு இவர் கதறுவாப்புல, பதறுவாப்புல. அப்புறம் கொஞ்சம் வாய்ச்சவடால், அப்புறம் சவால், அப்புறம் சில பஞ்ச் டயலாக்குகள், அப்புறம் கடைசியா வந்து இங்க ரெண்டு பேருக்கு தான் போட்டியே, ஒன்னு dmk இன்னொன்னு tvk, எல்லாரும் கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம் அப்படின்னு முடிச்சுட்டு வண்டியில ஏறி போயிடுவாப்புல. இதுதான் பேச்சு வடிவம். இதுதான் இன்னைக்கும் நடந்திருக்கு. அந்த பேச்சுல வந்து ஒரு கருத்தாளமிக்க பேச்சா அப்படின்னா எதுவும் இல்லை. தொலைநோக்கு திட்டங்களை வந்து அடுக்குனாரா அப்படி எதுவும் இல்லை. புதிய செய்திகளை கொட்டினாரா அப்படியும் இல்லை. இன்னும் சொல்ல போனா எழுதி கொடுத்ததை அப்படியே மனப்பாடம் பண்ணி ஒப்பிச்சார். ஒப்பிக்கிறப்ப இடையில இடையில வழக்கம் போல மறந்துட்டாரு. அப்புறம் தாளை பரட்டினாரு. இவர் தாளை பரட்டுறது தெரியக்கூடாதுங்கிறதுனால கேமரா வந்து மக்கள் பக்கம் திருப்பிட்டாங்க. இப்படிதான் அந்த பேச்சு இன்னைக்கு முடிஞ்சிருக்கு. இப்ப ஈரோடு அப்படின்னா சொல்ல தேவையில்லை. வழக்கம் போல அந்த ஊர்ல எது பிரபலியம்னு பேசுவார்ல, ஈரோட்ல மஞ்சள் ஃபேமஸ் அப்படின்னு ஆரம்பிச்சிட்டாப்புல. அப்புறம் நமது கொள்கை தலைவர் பெரியார், அவர் தான் கடப்பாறை, அவர் கடப்பாறை நெம்பு கொள்ந்தார். அந்த கடப்பாறையை தூக்கி கடாசி பல ஆண்டுகள் ஆயிடுச்சு. அதுவும் துருபிடிச்சு ஒண்ணுக்கு உதவாம போச்சு இன்னைக்கு அந்த கடப்பாறை. அந்த கடப்பாறை அப்படின்னு பேசுறாப்புல. அப்புறம் பேசுறப்ப இடஒதுக்கீடு சம்பந்தமாக அரசியலமைப்பு சட்டத்தை எதிர்த்து போராடினவர் பெரியாருங்கிறார். இடஒதுக்கீடு சம்பந்தமா அரசியலமைப்பு சட்டத்தை எதிர்த்து போராடினவர் பெரியாரா? யாருக்காவது ஏதாவது புரியுதா? அவருக்கு எழுதி கொடுத்தவங்க எழுதி கொடுத்தானா இல்ல எழுதி கொடுத்ததை உள்வாங்க முடியாம அறகுறையா ஒப்பிக்கிறாரான்னு தெரியல. எதுக்கு போராடினா சொல்றாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல அரசியலமைப்பு சட்டம் அமலாக்கம் செய்யப்பட்ட பிறகு வகுப்பாரி பிரதிநிதித்துவம் எனப்படக்கூடிய இடஒதுக்கீடு ரத்து செய்யப்படுது.
ஏன்னா அரசியல் சட்டம் என்ன சொல்லுதுன்னா, யாருக்கும் வந்து எந்தவித சலுகையும் பாரபட்சமும் சாதி, மதம், இனம், மொழி அடிப்படையை வச்சு காட்டப்படக்கூடாது அப்படின்னு அரசியல் சட்டத்துல ஒரு வரி இருக்கு. அதை வச்சு இடஒதுக்கீட்டை காலி பண்ணிட்டான். அந்த சமயத்துல தமிழ்நாட்டுல எல்லாரும் போராடுறாங்க. அண்ணா போராடுறாரு, பெரியார் போராடுறாரு, தமிழ் அறிஞர்கள் போராடுறாங்க, பொதுமக்கள் போராடுறாங்க, மாணவர்கள் போராடுறாங்க, இளைஞர்கள் போராடுறாங்க, அதே போல காங்கிரஸ் கட்சியோட சட்டமன்ற உறுப்பினர்கள் போராடுறாங்க, கக்கன் உள்ளிட்டவங்க, இப்படி எல்லாரும் போராடுறாங்க. அந்த போராட்டத்துல பெரியாரும் இருந்தார், அவரும் போராடினார், மாற்று கருத்து இல்லை. ஆனா அவர் தான் போராடுற மாதிரி, அவர் மட்டும்தான் போராடுற மாதிரி அப்படிலாம் இங்க திட்டமிட்டு திரிக்கிறாங்க. அதுல இந்த போராட்டத்துக்கு பிறகு அடுத்த கட்டமா நேரு கிட்ட, அன்னைக்கு பிரதமராக இருந்த நேரு கிட்ட இதோட முக்கியத்துவத்தை வலியுறுத்தினவர் பெருந்தலைவர் காமராசர். அதனால அரசியல் சட்டம் முதல் முறையாக முதல் முறையாக இடஒதுக்கீட்டுக்காக திருத்தம் செய்யப்பட்டது. அதை முதல் திருத்தம் அப்படின்னு அழைக்கிறாங்க. அந்த முதல் திருத்தத்தை மூலவர் என்று அழைக்கப்படக்கூடியவர் பெருந்தலைவர் காமராசர், பெரியார் ஈவரா இல்லை. அதே போல இங்க தமிழ்நாட்டுல முதல் முறையாக வகுப்பாரி பிரதிநிதித்துவம் வந்து அமலாக்கம் செய்யப்பட காரணமாக இருந்தது சுப்பராயங்கிற ஒருத்தர் ஆட்சியில. சுப்பராயன் தான் முதலமைச்சர். அவர் அமைச்சரவையில அமைச்சராக இருந்தவர் முத்தையா முதலியார், அவர் தான் கொண்டு வர்றார். அந்த முத்தையா முதலியார் வந்து வகுப்புரிமையின் தந்தை அப்படின்னு அழைக்கப்படுறார். வகுப்புரிமையின் தந்தைன்னு அழைக்கப்பட்டவர் பெரியார் இவர் அல்ல, முத்தையா முதலியார். அப்ப இது எதுவுமே தெரியாம எழுதி கொடுத்ததை வந்து அப்படியே ஒப்பிக்கிறது. அதே போல ஒப்பிச்சுட்டு போறாப்புல. அப்புறம் சொல்றாரு, அண்ணா எம்ஜிஆரை வந்து நாங்க எதுக்கு பேசுறோம்னா அவங்களோட தேர்தல் அணுகுமுறையை எடுத்துக்கிட்டோங்கிறார். அண்ணா வந்து அறுபத்தேழுல ஜெயிச்சாரு, எம்ஜிஆர் வந்து எழுபத்தேழுல ஜெயிச்சாரு அப்படிங்கிறாங்க. அறுபத்தேழுல அண்ணா வந்து ஒரே இதுல ஜெயிச்சார்ல. அதே போல எழுபத்தேழுல எம்ஜிஆர் ஆட்சி பிடிச்சாருன்னா அதுக்கு முன்னாடி திண்டுக்கல் இடைத்தேர்தலில் மாயத்தவரை நிறுத்தி வெற்றி பெற வச்சாரு. அப்புறம் புதுச்சேரி சட்டமன்ற பொது தேர்தலை வெற்றி பெற்றாரு. இதெல்லாம் தொடர்ச்சியா தான் அவர் வந்து எழுபத்தேழுல ஆட்சியை பிடிக்கிறார். அந்த அறுபத்தேழு எழுபத்தேழுங்கிறது ஒருபோதும் விஜய்க்கு பொருந்தாது. ஆனா திரும்ப திரும்ப சொல்றாரு. அப்ப இதோட சேர்த்து ஒரு வரலாற்று சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல எம்ஜிஆர் ஆட்சியை பிடித்தார். ஆட்சியை பிடித்த பிறகு முதலமைச்சராக எம்ஜிஆர் இருக்கப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல பாராளுமன்ற பொது தேர்தல், அதுல திமுக இந்திரா காங்கிரஸ் கூட்டு. அந்த தேர்தல்ல நாற்பது இடங்கள்ல முப்பத்தெட்டு இடத்துல எம்ஜிஆர் தலைமையிலான அதிமுக தோத்து போகுது. ஏன் தோத்து போகுதுன்னா, இடஒதுக்கீட்டுக்கு வந்து பொருளாதாரத்தை அளவுகோலா வைக்கிறேன் அப்படின்னு எம்ஜிஆர் அறிவிச்சிடுறாரு. அது கடுமையான தாக்கத்தை tamilnadu முழுக்க எழுப்புது, ஏற்படுத்துது. அதன் விளைவா தோத்து போறார். நாற்பது பாராளுமன்ற இடங்கள்ல முப்பத்தி ரெண்டு இடம் தோத்து போயிட்டார். சிவகாசியும் கோபிச்செட்டிப்பாளையம் மட்டும்தான் வெற்றி பெற்றார். அந்த தோல்விக்கு பிறகு இடஒதுக்கீட்டை வந்து பொருளாதார அளவுகளை வச்சு பார்க்கிற அந்த நிலைப்பாட்டை பின்வாங்கி கொண்டு முப்பத்தோரு விழுக்காட்டிலிருந்து ஐம்பது விழுக்காடாக இடஒதுக்கீட்டோட அளவை வந்து அதிகப்படுத்தி தர்றார்.
இந்த எண்பதுல தோத்து போனார்ல பார்லமெண்ட் பொது தேர்தலில், தோத்து போன உடனே என்ன பண்றாங்கன்னா, எம்ஜிஆர் தோத்து போன உடனே, எம்ஜிஆர் தலைமையிலான அதிமுக தோத்து போன உடனே இந்திரா காந்தி அம்மையார் எண்பதுல ஆட்சியை கலைச்சிடுறாங்க. எண்பதுல எம்ஜிஆர் ஆட்சியை கலைச்சிடுறாங்க. கலைச்ச பிறகு ஆட்சியை கலைச்சிட்டாங்க, நான் என்ன தவறு பண்ணேன் அப்படின்னு எம்ஜிஆர் போய் மக்கள்கிட்ட வந்து கண்ணீர் வடிக்கிறாப்புல. அந்த பச்சாதாபத்தை தூண்டுறாரு. அவர் மேல அனுதாபால வந்து தோத்து போன எம்ஜிஆர் திரும்ப சட்டமன்ற பொது தேர்தல வெற்றி பெறுறாரு. அந்த கால வரிசையை பார்த்தா வியப்புக்குரிய செய்தியா இருக்கும். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஜனவரி மாசம், ஜனவரி மாசம் பாராளுமன்ற பொது தேர்தல், அதுல எம்ஜிஆர் தோத்து போறார். அதே சமயம் பிப்ரவரி மாசம் எம்ஜிஆர் ஆட்சி கலைக்கப்படுது. அப்புறம் பார்த்தா மே மாசம் சட்டமன்ற பொது தேர்தல் நடக்குது. மே மாசத்துல ஜெயிச்சிடுறாரு. அதாவது ஜனவரி மாசம் நடக்கிற தேர்தலை தோத்து போன எம்ஜிஆர் மே மாசம் நடக்கிற தேர்தலை வெற்றி பெறுறாரு. ஏன்னா ஆட்சியை கலைச்சதான் காரணம். ஒருவேளை ஆட்சியை கலைக்கலன்னா அந்த ஆட்சி அப்படியே ஐந்து ஆண்டுக்கு தொடர்ந்திருந்தா எம்ஜிஆர் தோத்திருப்பார். அதற்கான சாதகங்களும் அன்னைக்கு வரலாற்றுல இருந்துச்சு. இந்த வரலாறுலாம் விஜய்க்கு தெரியறதுக்கு ஒரு பத்து வருஷமா அது ஆகும். அப்புறம் விஜய் பேசுறப்ப வழக்கம் போல திமுக நோக்கி அவர் வழக்கம் போல பேசுவார்ல, உங்களுக்கு வந்து நீங்க கொள்ளடிச்ச காசு துணையா இருக்கு, எனக்கு எனக்கு வந்து எல்லை இல்லாத மக்களோட இந்த பேரன்பு பாசமிக்க இந்த மாசு துணையா இருக்கு அப்படின்னு அடிச்சாரு பாருங்க ஒரு பஞ்ச் டயலாக்கு. அப்புறம் நிறைய போட்டாப்புல, பஞ்ச் டயலாக் நிறைய போட்டாப்புல. திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, தவெக ஒரு தூய சக்தி அப்படின்னு ரைமியா போட்டாப்புல. இந்த தீய சக்திங்கிறது எம்ஜிஆர் சொன்னது, ஜெயலலிதா அம்மையாரும் சொன்னது. இப்ப என்ன கேள்வினா, திமுக தீய சக்தி ஆனா நமக்கு மாற்று கருத்து இல்லை, அதிமுக குறித்தான உங்கள் பார்வை என்ன? அதுக்கு ஒரு பிட்ட போடுறாப்புல, களத்துல யார் இருக்காங்களோ நான் அவங்கள மட்டும் தான் பேசுவேன், களத்துல இல்லாதவங்களை, களத்துக்கு சம்பந்தம் இல்லாதவங்களை நான் பேச மாட்டேங்குது. களத்துல இல்லாதவங்களை பேசக்கூடாதுன்னு ஒரு முடிவெடுத்துட்டா அந்த வாதப்படி பார்த்தா விஜயத்தான் யாரும் பேசக்கூடாது. ஏன்னா களத்துல இல்லாத ஒரே கட்சி அந்த கட்சி தான். ஏன்னா தேர்தல் களம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கட்சி ஆரம்பிச்சார். கட்சி ஆரம்பிச்ச பிறகு இங்க வந்து பார்லிமென்ற பொது தேர்தல் நடக்குது. அந்த தேர்தலை போட்டி போடல, கட்சி நிலைப்பாட்டை அறிவிக்கல. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடக்குது, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை வந்து போட்டி போடல, கட்சி நிலைப்பாட்டை அறிவிக்கல. அதே போல விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடக்குது, அதுல போட்டி போடல, கட்சி நிலைப்பாட்டை அறிவிக்கல. அதே போல தேர்தல் களத்துல போட்டி போட போட்டி போடல, பங்காற்றல. சரி, மக்களுக்கான போராட்ட களங்கள் இருப்பாருன்னு பார்த்தா அதிகபட்சமா இந்த ரெண்டாண்டு காலத்துல விஜய் பங்கேற்ற ஒரே ஒரு போராட்டம் இந்த தம்பி அஜித்குமார் காவலர்களால கொலை செய்யப்பட்ட அதுக்கு எதிராக ஒரு போராட்டம். அந்த போராட்டம் வந்து ஒரு முக்கால் மணி நேரம் நடந்துச்சு.
அதை கடந்து எந்த போராட்டத்தையும் பங்கேற்கல. அப்புறம் போராட்ட களத்துக்கு போனாரான்னு பார்த்தா பரந்தூர்ல போய் அந்த மக்கள் மத்தியில அந்த வாகனத்துல நின்று ஒரு இருபது நிமிஷம் பேசிருப்பாப்புல, அவ்வளவுதான். மற்றபடி தூய்மை பணியாளர் போராட்டத்துக்கு இவர் போகல, அவங்கள வர வச்சாங்க. விழுப்புரம் பக்கம் வெள்ளம் ஏற்பட்டப்ப அவங்கள போய் பார்த்து அவங்களுக்கு நிவாரணம் தரல, அவங்கள வர வச்சாரு. இது எல்லாமே நடந்துச்சு. இன்னும் சொல்ல போனா பனையூர் பண்ணையார் என்று வர்ணிக்கிற அளவுக்கு தான் இவரோட செயல்பாடு இருந்துச்சு. எல்லாத்தையும் விடுங்க, இவரை பார்க்க வந்து கரூர்ல நாற்பத்தோரு பேர் செத்து போனப்ப செத்து போனவங்க உடம்புக்கு உடம்புக்கு ஒரு மாலை போடாம, செத்து போனவங்களோட அந்த சடலத்தை பார்க்காம அவசர அவசரமாக களத்தை விட்டு வெளியேறியவர். இன்னும் சொல்ல போனா ஓடி போனவர் விஜய். நாங்க களத்துல நின்னோம், அந்த இறந்து போனவங்க சடலுக்கு மாலை போட்டோம், நான் களத்துல நின்னோம். விஜய் எங்க களத்துல நின்னாரு? எப்ப வந்தாரு? ஒரு மாத காலம், ஏறக்குறைய இருபத்தி நாலு நாள் நினைக்கிறேன். இருபத்தி நாலு நாள் வீட்டை விட்டு வெளில வரல, வீட்டை விட்டு வரல. ரெண்டு நாள் கழிச்சு ஒரு காமெடி போட்டாரு, தலையை கொஞ்சம் சாச்சுக்கிட்டு, சிஎம் சார் நான் ஒண்ணு ஆஃப்லைன்ல இருப்பேன் இல்ல ஆன்லைன்ல இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி, நான் வீட்டுல இருப்பேன் இல்ல ஆபீஸ்ல இருப்பேன் அப்படின்னு ஒரு காமெடி போட்டாப்புல. அதை தாண்டி எந்த காலத்துக்கு வந்தாரு? நான் வர மாட்டேன், வந்தா கூட்டம் ஆயிரும் அப்படின்னு ஒண்ணு சொல்லிவிட்டு எதுக்கும் வர்றதில்லை. இப்படி களத்துக்கும் விஜய்க்கும் சம்பந்தமே இல்லை. அவருக்கு சம்பந்தம் இருக்கக்கூடிய ஒரே இடம் பனையூர் மட்டும்தான். ஆனா அவர் சொல்றாரு, களத்துல இல்லாதவங்களை நான் பேச மாட்டேன், அவங்கள பேச மாட்டேன் அப்படின்னு. இப்ப இந்த வாதப்படி வச்சுக்கோமே, களத்துல இருக்கவங்களை தான் பேசுவோம் அப்படின்னு விஜய் சொல்றாருல, அவர் வாதப்படி வச்சுக்குவோம். இப்ப புதுச்சேரியில பத்து நாளைக்கு உள்ள ஒரு கூட்டம், அந்த கூட்டத்துல வந்து பேசினார், ஒன்பதாம் தேதி நினைக்கிறேன். அந்த கூட்டத்துல வந்து விஜய் பேசினார். பேசுறப்ப புதுச்சேரியில களத்துல இருக்கக்கூடிய ஆள் யாரு? இவங்க வாதப்படி அங்க வந்து ஆளுங்கட்சி என்ஆர் காங்கிரஸ். அப்ப அந்த என்ஆர் காங்கிரஸ் பேசினாரா? இங்க ரெண்டு பேருக்கு தான் போட்டி, ஒன்னு என்ஆர் காங்கிரஸ், இன்னொன்னு tvk அப்படின்னு பேசினாரா? குறைந்தபட்சம் புதுச்சேரியில ஆட்சியை பிடிப்போம், தவெக ஆட்சி மலரும் என்று பேசினாரா? பேசல. கொடி பட்டொலி வீசி பறக்கும்னார். கொடி என்ன காசு கொடுத்து கான்ட்ராக்ட் கொடுத்துட்டோம்னா அவன் கொடி கம்ப ஊனிடுவான், பட்டொலி வீசி பறக்கும். ஆட்சியை பிடிப்பீங்களா? ஆட்சியை பிடிப்பேன்னு சொன்னீங்களா? சொல்லல, விஜய் சொல்லல. ஆனா புசியான்னு சொன்னாரு, தவெக இங்க ஆட்சியை பிடிக்கும்னு. ஏன்? அவருக்கு புதுச்சேரி முதலமைச்சர் ஆகலாம்னு கனவு. அந்த மக்களுக்கு என்ன சாபக்கேடோ, இவரெல்லாம் அங்க முதலமைச்சர் கனவு என்றார். இப்படி இப்படி இருக்கிறப்ப நாம் வைக்கிற எந்த வாதங்களுக்கும் உங்கள்கிட்ட பதில் இல்லை. நீங்கள போனா கொங்குல பேசுறாரு. கொங்குல வந்து மற்ற இடங்களை காட்டிலும் மற்ற இடங்களை காட்டிலும் பாஜகவின் ஆதிக்கம் இருப்பது கொங்கு பகுதி தான். கொங்கு பகுதி தான். வானதி சீனிவாசன் அங்க ஜெயிச்சது வந்து கோவை தெற்கு தான். அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெற்றது எல்லாமே கொங்கு பகுதி தான். குறிப்பா கோயம்புத்தூர்ல ஒட்டுமொத்தமா பத்து இடங்கள்ல ஒன்பது இடங்கள் அதிமுக வெற்றி பெற்றுச்சு, ஒரு இடம் வந்து பாஜக வெற்றி பெற்றுச்சு. மொத்தமா பாக்குறப்ப அந்த கொங்கு பகுதி திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர், சேலம் பாக்குறப்ப நான் ஐம்பது இடங்கள்ல ஐம்பது இடங்கள்ல முப்பத்தி மூணு இடத்தை கைப்பற்றியது அதிமுக.
அதுல ஒரு இடம் கழிச்சுட்டா, இப்ப செங்கோட்டையனை கழிச்சுட்டா முப்பத்தி ரெண்டு இடம் அதிமுக வசம் இருக்கு. அப்ப அங்க வலிமையா அதிமுக இருக்கு அப்படிங்கிறது ஒரு கருத்தாக்கம். அப்ப அது குறித்து பார்வை என்ன? அதிமுக ஏன் பேசல? ஏன் பேசல? இவ்வளவு நாளா வந்து முதல்ல கொள்கை திருவிழான்னு பேசின மாநாட்டுல ஐந்து பேர் கொள்கை தலைவர்கள்னாங்க. பெரியார் இவரா, அண்ணல் அம்பேத்கர், காமராசர், அஞ்சலை அம்மாள், வேலுநாச்சியார்னாங்க, அஞ்சு பேர். அப்புறம் திடீர்னு அடுத்த மாநாட்டுல வந்து எம்ஜிஆரையும் அண்ணாவையும் சேர்த்துக்கிட்டாங்க. இப்ப திடீர்னு பார்த்தா செங்கோட்டையன் கட்சிக்குள்ள வந்த பிறகு ஜெயலலிதாவையும் சேர்த்துக்கிட்டாங்க. சரி, இவர் வந்து அதை ஏற்க மாட்டாருன்னு பார்த்தா ஜெயலலிதா மேடம் சொன்னாங்கிறார். அதே ஜெயலலிதா மேடம் தான் உங்களை கொடநாட்டுல நிக்க வச்சாங்க. அதை பத்திய பார்வை என்ன? எம்ஜிஆர் வந்து நல்லாட்சி கொடுத்தாங்கிறீங்க, ஜெயலலிதாவும் நல்லாட்சி கொடுத்தாரா? எம்ஜிஆர் கொடுத்த ஆட்சி நல்லாட்சி இல்லை, ஜெயலலிதா கொடுத்த ஆட்சி நல்லாட்சி இல்லை. ஆனா அவங்க சொல்றாங்க நல்லாட்சி கொடுத்தாங்க அப்படின்ட்டு. என்னத்தை சொல்லி தொலைக்கிறது, ஒரு இளவும் தெரிய மாட்டேங்குது. வாய்க்கு வரத வந்து அடிச்சு விடுறாங்க. என்னன்னா, நான் இலவசத்தை வந்து நான் இலவசத்தை வந்து கொச்சைப்படுத்த மாட்டேங்கிறது. சர்க்கார்னு ஒரு படம், அந்த படத்துல நமக்கு ஒரு நிலைப்பாடு உண்டு. இலவசங்கள் வந்து கல்வி, மருத்துவம், குடிநீர் இதுதான் வந்து இலவசமா கொடுக்கப்படணும், மற்றபடி பொருட்கள் இலவசமா தரப்படக்கூடாதுங்கிறது நாம் தமிழர் கட்சியின் நிலைப்பாடு. விஜய் வந்து சர்க்கார் படத்துல இந்த இலவச பொருட்களுக்கு தான் பேசியிருப்பார். அதை பார்த்துட்டு பல பேர் பார்த்துட்டு படத்தை பார்த்து விட்டு மிக்சி, கிரைண்டரு, டிவி எல்லாத்தையும் போட்டு உடைச்சாங்க. அன்னைக்கு வந்து விஜய் சொல்லலை, படத்துல தான்ப்பா அப்படி, நிஜத்துல பண்ணக்கூடாதுன்னு சொல்லலை. அன்னைக்கு வாயை மூடிக்கிட்டு இருந்தார். ஆனா இப்ப வந்து நான் இலவசத்தை எதிர்க்கல அப்படிங்கிறார். அப்புறம் கடைசியா ஒண்ணு போட்டாரு பாருங்க, ஒரு போடு. மக்களுக்கு ஒண்ணுன்னா இந்த விஜய் வந்து நிற்பான், கிழிப்பான். எங்க வந்து நின்னாரு? ஒட்டுமொத்த tamilnadu திருப்பரங்குன்ற விஷயத்தை பேசிக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுக்கு வந்த மோகன் பகவத் தொடங்கி டெல்லியில பார்லிமெண்ட்ல அமித்ஷா வரைக்கும் எல்லோரும் பேசுறாங்க. எல்லா கட்சிக்கும் நிலைப்பாடு, அதிமுகவுக்கு ஒரு சார்பு நிலைப்பாடு, எல்லா கட்சிகளும் நிலைப்பாட்டை அறிவிக்கிறது, தெரிவிக்கிறது. நிலைப்பாட்டை சொல்லாத ஒரே கட்சி தவெக தான். தன்னை பார்க்க வந்தவன் செத்து போனா அன்னைக்கே விட்டு ஓடி போயிட்டாரு. இவர் மக்களுக்கு ஒன்னா வந்து நிப்பாராம். தூய்மை பணியாளர் போடுறது போய் நின்னாரா இல்ல வர சொன்னாரா? அப்ப இன்னைக்கு பேச்சை பொறுத்த வரைக்கும் நம்ம சுருக்கமா சொல்லணும்னா, ஈரோடு மக்களுக்கு வந்து காசு இல்லாம காசு இல்லாம பார்க்கப்பட்ட ஒரு பொருட்காட்சி, ஒரு கண்காட்சி போல நல்லா வேடிக்கை. தொலைக்காட்சிகளுக்கு இன்னைக்கு ஒரு நாள் கண்டென்ட். ஏன்னா விஜயை காட்டி காட்டி காலையில இருந்து மதியம் வரைக்கும் ஓட்டிட்டாங்க. சாயங்காலம் தொலைக்காட்சி விவாதங்கள் சொல்லவே தேவையில்லை விஜயை பத்தி தான். அதை தாண்டி இந்த பேச்சுல ஒண்ணும் இல்லை.